நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பெரியவர் ரெங்கசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உங்களுடைய அனுபவத்தில் அந்த காலத்துலலாம் நிறைய மரம் மட்டைகளோடு வாழ்ந்தீங்க. இப்போ அப்படி இல்லை. அங்கங்கே கொஞ்சம் மரம் பசுமை பரப்பு தான் இருக்குது. இப்போது கூட நீலகிரி மாவட்டத்தில் நிறைய மழை பெய்யுது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது வெள்ளம் உடைப்புலாம் கூட ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரியான மழை மற்ற மாவட்டங்களில் பெய்ய மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம்? சொல்லித்தான் அல்லது கடுதாசியில் எழுதித்தான் தெரிஞ்சுக்கணுமா? அது மலை பிரதேசம், நிறைய மரங்கள், வனப்பகுதி இன்னும் இருக்குது, பராமரிக்கப்பட்டு வருது. மழையை மரங்கள் வரவழைக்கின்றன. நம்மூர்களில் இருக்கும் கொஞ்ச நெஞ்ச மரங்களையும் தேவை என்ற பேரில் வெட்டிட்டு ரோடு போடுறோம், கட்டடம் கட்டுறோம். வளர்ச்சி தேவைதான், ஆனால் அதற்கு சமமாக பசுமை பரப்பும் தேவை. நம்ம மாநிலத்தில் கோயம்புத்தூர், தெற்க கன்னியாகுமரி மாவட்டங்களில் நிறைய மரங்கள் இருந்தன. இப்போவும் முன்னிலையில் உள்ள மாவட்டங்களாக இருக்கின்றன. நீலகிரி மாவட்டம் மலைப்பிரதேச மாவட்டம். அதே போல் பெங்களூரு. பெங்களூரு என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வர்றது மரங்கள் தான். ரெங்கசாமி ஐயா, இப்போது அங்கேயும் வெயில் தாங்க முடியல. நீங்கள் நினைக்கிற பெங்களூரு இப்போ இல்லைன்னு நண்பர்கள் சொல்கிறாங்க. போன வருடம் அங்கே குடிநீர் பஞ்சம் கூட ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் நகரில் அதிகரித்த மரம் அழிப்பும் கட்டிடங்கள் கட்டினதும் தான்றாங்க. வெப்பம் என்றாலே என்னன்னு தெரியாமல் இருந்த பெங்களூரு எல்லா தெருக்கள்லையும் மரங்களை பார்க்கலாம். இப்போ தகவல் தொழில்நுட்பத்துறை மேம்பாட்டால் பல மாற்றங்கள், நகரமயமாக்கல், நகர்ப்புற விஸ்தரிப்பு காரணமாக முதல் பலியானது மரங்கள் தான். மரங்கள் தானேன்னு சாதாரணமாக எடுத்துக்கிறோம். நமக்கு பிராணவாயு கொடுக்கிற ஒரு வேலையை மட்டுமா செய்யுது மரங்கள்? மழை கொடுப்பதும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதும் மரங்கள் தான். பெங்களூரு ஆசிம் பிரேம்ஜி பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு மேற்கொண்டாங்களாம். நகரின் மரங்கள் உள்ள பகுதி, மரங்கள் இல்லாத பகுதின்னு ரெண்டாக பிரிச்சுட்டு, மரங்கள் இருக்கிற பகுதியில் வெப்பநிலை என்ன, இல்லாத பகுதியின் வெப்பநிலை என்ன? இருக்கும் பகுதியில் 34 டிகிரி செல்சியஸ், மரங்கள் இல்லாத பகுதியில் 37 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கு. மரங்கள் இருக்கும்போது நிலத்தடி நீர்மட்டம் குறையாமல் இருந்திருக்கு. இப்போ நீர்மட்டம் குறைய துவங்கிடுச்சு. மழை பெய்யும் போது மரத்தின் வேர்கள் நீரை உறிஞ்சிக் கொள்கின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தின் கீழ் அடுக்குக்கு அனுப்பும். அங்கே படிப்படியாக சேமிப்பு நடைபெறும். இதுவே மரங்கள் இல்லாத பகுதியில் மழை பெய்தால் அங்கே நிலத்தடி நீர்மட்டம் உயராது. அதுக்கு காரணம், எப்படி நம்மளால் ஒரே நேரத்தில் ஒரு 5-10 லிட்டர் தண்ணியை குடிக்க முடியாதோ அதே போலத்தான் பூமியும். ரெங்கசாமி ஐயா, ஒரே சமயத்தில் அதிக கொள்ளளவு நீரை ஏற்றுக்கொள்ளாது. மரங்கள் தான் தன்னுடைய வேர் பகுதியில் நீரை சேமித்து கொஞ்சம் கொஞ்சமாக பூமிக்கடியில் நிலத்துக்கு கொடுத்து உதவும். பூமியிலிருந்து நீர் ஆவியாகி மேலே போகுது. அப்புறம் மழை பெய்யுது. மரங்கள் பெய்யும் மழை நீரை இடைமறிக்குது. தண்ணி ஊடுருவி வேர்பகுதிகளுக்கு போய் சேருது. அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்துக்குள்ள தண்ணி ஊடுருவி பூமிக்குள்ளே போகுது. நிலத்தடியில் இருக்கும் நீரை வேர் உறிஞ்சுது. வேர், தண்டு, இலை வழியாக மறுபடியும் மேலே போகுது. இப்படித்தான் நீர் சுழற்சி நடைபெறுது. இதற்கு எந்த அளவுக்கு மரங்கள் உதவியாக இருக்கு. அப்போது மழை பெய்யக்கூடிய இந்த நேரத்தில் ரெண்டு வேலை செய்யணும். ஒன்று, மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். ரெண்டாவது, மழை நீரை சேமிக்கணும். செய்வீர்களா என்று பெரியவங்க மூலமாக கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.